அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel Allahvin adiyan. Allahvin தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 7 விஷயத்தை நமக்கு செய்யும்படி கட்டளையிட்டு இருக்காங்க. என்ன அந்த 7 விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நோயாளியை நலம் விசாரிப்பது, ரெண்டாவது ஜனாசாவை பின்தொடர்வது, மூணாவது தும்பியவருக்கு பதில் சொல்வது. அதாவது அவங்க அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாவிற்கே அப்படின்னு சொல்லும்போது நம்ம எரஹமு கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக, கருணை புரிவானாக அப்படின்னு சொல்றது. அடுத்து நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சலாமுக்கு பதில் சொல்வது. ஐந்தாவது அநீதி இழக்கப்பட்டவருக்கு உதவுவது. ஆறாவது அதாவது நம்ம விருந்துக்காக ஒருத்தவங்க அழைக்கிறாங்கன்னா அவங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வது. ஏழாவது சத்தியம் செய்தவரின் சத்தியத்தை நிறைவேற்ற உதவுவது. இந்த 7 விஷயத்தை பார்த்தீங்கன்னா நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டளையிட்டிருக்காங்க. இந்த ஒரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரி ஷரீஃப்ல இடம்பெற்றிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.